இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
பதினெட்டாவது I P L போட்டிகள் அடுத்த ஆண்டு மார்ச் பதினான்காம் தேதி தொடங்குகிறது. இதற்கான மெகா ஏலம் சவுதி அரேபியாவில் உள்ள ஜெட்டா நகரில் நடைபெற்றது. இதில் ரிஷப் பண்டை லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்தது. அடுத்ததாக ஸ்ரேஷ் ஐயரை இருபத்தாறு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு பஞ்சாப் அணி ஏலத்தில் எடுத்தது. இந்திய வீரர் ஹர்தீப் சிங்கை பதினெட்டு கோடி ரூபாய்க்கு பஞ்சாப் கிங்ஸ் அணி விலைக்கு வாங்கியுள்ளது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பதினான்கு கோடி ரூபாய்க்கு கே எல் ராகுலை ஏலத்தில் எடுத்தது. யுஸ்வேந்திர சாஹலை பதினெட்டு கோடி ரூபாய்க்கு பஞ்சாப் கிங்ஸும், இங்கிலாந்து விக்கெட் கீப்பர் ஜோஸ் பட்லரை குஜராத் டைட்டன்ஸ் அணி பதினைந்து கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கும் ஏலத்தில் எடுத்தன. ஆஸ்திரேலிய வீரர் மிட்செல் ஸ்டோர்க்கை டெல்லி கேபிட்டல்ஸ் பதினோரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கும், ரபாடாவை குஜராத் டைட்டன்ஸ் பத்து கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கும் ஏலத்தில் எடுத்தன. இங்கிலாந்து வீரர் ஹாரி புரூக்கை டெல்லி கேபிட்டல்ஸ் ஆறு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்தது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நியூசிலாந்து வீரர் டெவான் கான்வே சிஎஸ்கேவால் ஆறு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கும் ஏலத்தில் எடுக்கப்பட்டார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.